ஹாய் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.
முன்னோர்கள் பனைமரத்தை கற்பகத்தரு என்று அழைத்தார்கள். ஆனால் இன்று நான் சொல்லப்போவது உங்களை ஆச்சரியப்படுத்தும். ஒரு பனைமரம் தன் வாழ்நாளில் சுமார் 50,000 லிட்டர் பதநீரை உற்பத்தி செய்கிறது.
அடடா! அது உண்மையிலேயே ஆச்சரியமான தகவல். இந்த மரத்தின் பயன்பாடுகள் குறித்து மேலும் விவரமாக தெரிந்து கொள்ளலாமா?
நிச்சயமாக. பனைமரத்தின் ஒவ்வொரு பாகமும் வேர் முதல் நுனி வரை பயனுள்ளது. உதாரணமாக, பனைவெல்லத்தில் சாதாரண சர்க்கரையை விட 30% அதிக தாதுச்சத்துக்கள் உள்ளன.
பனை வெல்லத்தின் மருத்துவ குணங்கள் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
மிகவும் சுவாரஸ்யமான கேள்வி. பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் பனைவெல்லம் பித்த நோய்களுக்கான சிறந்த மருந்தாக கருதப்படுகிறது. மேலும் இது இரத்தத்தை சுத்திகரிக்கவும் நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தவும் உதவுகிறது.
அதனால் தான் போலும் நம் பாட்டி வீடுகளில் கோடை காலத்தில் பனங்கள்ளு குடிப்பது வழக்கமாக இருந்தது.
ஆமாம். ஒரு சுவாரஸ்யமான புள்ளி விவரம், தமிழ்நாட்டில் மட்டும் சுமார் 50 மில்லியன் பனைமரங்கள் உள்ளன. ஆனால் கடந்த 30 ஆண்டுகளில் இந்த எண்ணிக்கை 40% குறைந்துள்ளது.
அது மிகவும் கவலைக்குரிய விஷயம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் பனைமரத்தின் பங்கு என்ன?
ஒரு பனைமரம் தன் வாழ்நாளில் சுமார் 100 டன் கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சுகிறது. மேலும் கடற்கரை பகுதிகளில் சுனாமி போன்ற இயற்கை பேரழிவுகளிலிருந்து பாதுகாக்கும் இயற்கை அரணாகவும் செயல்படுகிறது.
அப்படியா? பனைமரத்தின் பொருளாதார முக்கியத்துவத்தை பற்றியும் சொல்லுங்களேன்.
இந்தியாவில் சுமார் 10 லட்சம் குடும்பங்கள் பனை சார்ந்த தொழில்களில் ஈடுபட்டுள்ளன. ஒரு பனை மரம் வருடத்திற்கு சுமார் 50 கிலோ பனை வெல்லம் உற்பத்தி செய்ய உதவுகிறது.
இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த மரத்தை பாதுகாக்க என்ன செய்யலாம்?
முதலில் புதிய பனை விதைகளை நடவு செய்வதை ஊக்குவிக்க வேண்டும். இரண்டாவதாக, பனை சார்ந்த கைவினைப் பொருட்களை ஆதரிக்க வேண்டும். மூன்றாவதாக, பனை வெல்லம், பனங்கல்லு போன்ற இயற்கை உணவுப் பொருட்களை பயன்படுத்த வேண்டும்.
மிக அருமையான யோசனைகள். இந்த விழிப்புணர்வு அனைவருக்கும் கிடைக்க வேண்டும்.
ஆமாம், நமது பாரம்பரியத்தையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்க பனை மரங்களை பாதுகாப்பது மிக முக்கியம்.
ஹாய் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.